அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக், நம்மளோட தேவைகள் நிறைவேறுவதற்கு நம்ம என்ன Amal செய்யணும். இன்ஷா Allah நம்ம வந்துட்டு எந்த ஒரு தேவை இருந்தாலும் நம்ம Allah மேலே ஈமானோட கேட்டோன்னா அந்த தேவைகள் கண்டிப்பாக அது வந்து Allah வோட கருணையாலும் கிருபையாலும் நிறைவேற்றி வைக்கக்கூடும். முஸ்லீம்கள் எல்லா விஷயங்களிலும் வந்து Allah வின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். முதல்ல அவனை தவிர மற்ற யாரின் மீதும் நம்பிக்கை வைக்கக்கூடாது. எல்லோரையும் படைத்த சக்தி வாய்ந்த Allah வின் கைவசத்தில்தான் உதவியும் வெற்றியும் இருக்கிறது அப்படின்ட்டு நம்ம தீர்க்கமான ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட தேவை நிறைவேறத்துக்கு தான் இந்த உங்களுக்கு ஆயத்து கொடுத்துருக்கு. அதாவது ஹலாலான ஹாஜத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தேவைகள் நிறைவேறுவதற்காக தான் இந்த ஆயத்து. இந்த ஆயத்தை வந்து 11 நாட்கள் வரை ஓதணும், 14 தடவை ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கிற அந்த ஆயத்தை வச்சு தான் வந்துட்டு இந்த அமலையும் நம்ம செய்ய போகிறோம். அந்த ஆயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல் குரான் 8வது சூறால உள்ள 9வது வசனத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 8வது சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரா அன்ஃபால். இந்த சூரா அன்ஃபாலில் உள்ள 9வது ஆயத்தை வந்துட்டு ஒரு வாட்டி நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். இன்ஷா Allah பாருங்கள், டிஸ்பிளேலையும் நான் போட்டிருக்கேன். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். Is தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாய்கதி முர்திஃபீன். இதற்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிய பொழுது தொடர்ந்து அணிவகுத்து முன்னே வரும்படியான 1000 மலக்குகளை கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக நான் உதவி செய்பவனாக இருக்கின்றேன் என்று உங்களுக்கு அவன் பதிலளித்தான். இந்த ஆயத்தோட விளக்கம் இதுதான். இன்ஷா Allah இந்த யாருக்கு இந்த வீடியோ தேவைப்படுதோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி வைங்க. அதன் மூலிமா அவங்களோட தேவைகளும் நிறைவேற்றி கொடுக்கப்படும். சில வேறு ஏதாவது வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வேறு ஏதாவது வீடியோ தேவைப்படுச்சுனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.